ஆதிநிலை நாள் அலங்கரித்து எழும்பும் நல்வேளை. உயிர்கள் அனைத்தும் உறவாடத் துவங்கும் அற்புத உன்னத அருட்காலை வேளை. கதிர் உதயம் காணும் அற்புத தளிர்வேளை. ஏற்றம் கொண்டு எழும்பும் உயிரோசைகள் யாவும் அதனதன் பாதைதனில் பயணப்படும் நல்வேளை. நற்பாதையில் பயணம் செய்யும் அற்புத பிரபஞ்ச மகாசபை ஆசானுக்கு அவ்வை யாம் நித்திய ஆசிகள் வழங்குகின்றோம். ஏற்றமது நினைவில் கொண்டு இயல்பு நிலை உயர்வு கொண்டு சூட்சமமும் உயர்ந்து நிற்க இயல்பு நிலை சிறந்து வர இச்சபைகான் சீடர்கள் யாவரும் உயர் ஆன்ம ஈக நிலை எதுவென்று உணர்ந்து அவனோடு பயணப்படும் அற்புத சீடர்களே என்று அவ்வை நல்லாசிகள் வழங்கி ஏற்றிட்ட சஷ்டி திருவிழா இணையில்லா பெருவிழா. அத்திருவிழாவில் பகிர்வு நிலை கண்ட வேல் இன்னும் பகிர்வு நிலை நடந்து கொண்டிருக்கின்றது. ஆற்றலாய் அவ்வேல் சென்றடைந்து அவ்வேலிலிருந்து பகிர்வு நிலைகள் துவங்கத் தொடங்கியுள்ளன. ஏற்றமிகு பிரபஞ்சத்தில் இயல்பு நிலை சபையிலிருந்து சூட்சம வேல் சென்று அற்புதமாய் ஆங்காங்கு பிரபஞ்சம் முழுவதும் சபை அமைக்கும் தலங்களிலெல்லாம் வேல் தன்னுடைய அடி ஆணி வேரை நிறுவியுள்ளது என்னும் நிலைதனை அவ்வை யாம் நல்நிலையாய் ஆசி வழங்கி அற்புதமாய் யாவருக்கும் நல் ஆசிதனை வழங்கி அமர்கின்றோம் சித்தனே.